அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வலா அலி வஸஹ்பிஹி அஜ்மயீன். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். இப்போ வந்து நம்ம ரஜப் மாதம் முடிஞ்சு நம்ம ஷாபான் மாதத்தில் அடி எடுத்து வைக்க போகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட மாதம் தான் இந்த ஷாபான் மாதம். அடுத்து வர ரமலான் மாதம் வந்து நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க, நான் என்னுடைய உம்மத்தாருடைய மாதம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஷாபான் மாதம் வந்து நிறைய பர்க்கத் வாய்ந்த மாதமாகும், நிறைய நன்மைகள் கொண்ட மாதமாகும். இந்த மாதத்தில் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும், இபாதத்களை செய்ய வேண்டும். ஷாபான் பரக்கத் வாய்ந்த மாதம். இந்த ஜகாத் கொடுக்க கட்டளையிடப்பட்ட மாதம் இது. சலவாத்து ஓத கட்டளை வந்த மாதமும் இந்த ஷாபான் மாதம்தான். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு வைத்ததும் இந்த ஷாபான் மாதத்தில் தான். நம்முடைய அமல்களையும் இபாதத்தையும் அல்லாஹ்விடத்தில் கணக்கு காட்டப்படும் மாதமும் இந்த ஷாபான் மாதம்தான். இந்த மாத பிறை 15இல் ஷபேபராத் இரவில் நம்முடைய ஆயுளை வந்து அல்லாஹ் கணக்கிடும் மாதம். இந்த மாதத்தில் அதிகமாக யாசின் ஓத வேண்டும். யாசின் வந்து நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் ஆயுள நீண்ட ஆயுளை தர்றதுக்காக ஓத வேண்டும். நிறைய சலவாத்துக்கள் ஓத வேண்டும், துவா செய்ய வேண்டும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதம் துவா செய்கிறோம் அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நன்மைகள் சேர்கிற மாதம் இது. இந்த மாதம் வந்து நம்ம ஓதக்கூடிய ஒவ்வொரு திக்ர்களும் அவ்வளோ ஒரு பர்க்கத் வாய்ந்ததாக இருக்கும். இல்லை நம்ம ஒரு திக்கரை பார்க்கலாம். இந்த திக்கர் வந்து ஒரு நாளைக்கு 100 தடவை ஓதுங்க. அப்படி ஓதுனீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் வறுமை வராது, ஹபரின் கேள்வி கணக்கு இருக்காது, குடும்பத்தில் பிரச்சனை வராது, நிம்மதி சந்தோஷம் நிறைந்து இருக்கும், சொர்க்கம் கடமையாக்கப்படுகிறது. இதோட திக்கரை பார்க்கலாம். லா இலாஹா இல்லா ஹூவல் மலிக்குல் ஹக்குல் முபீன். இந்த திக்ரை வந்து நீங்கள் டெய்லியும் வந்து 100 தடவை இல்லை அதற்கு மேலே தடவை ஒரு நிய்யத் வச்சு படிச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம நாடிய அனைத்து நாட்டங்களும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் இன்னும் நல்லருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு ஃப்ரெண்ட்ஸ்.